கடந்த காலங்களில் நாங்கள் எதிர்கொண்ட கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகளை நாங்கள் என்றுமே மறக்கவும் முடியாது, அவர்களுக்கு நாங்கள் மன்னிக்கவும் முடியாது. உங்களுக்கு தெரியும், இந்த வாங்குரோத்தடைந்த நாட்டை உருவாக்கி தந்து அதன் அந்த வங்குரோத்தின் நிலைமைக்கு எங்களை ஆளாக்கி எங்களை துன்பத்தின் ஆழ்த்திய கடந்த கால ஆட்சியாளர்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை பாராளுமன்றம் நான் சென்று அதை பார்க்கும்போது அறி அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. அது மாத்திரமல்ல, ஜனாதிபதியாக இருக்கட்டும், எமது பிரதமராக இருக்கட்டும், அல்லது அமைச்சரவையில் இருக்கும் அமைச்சர்களாக இருக்கட்டும், பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், அனைவரும் கடந்த காலங்களில் மக்களின் வரிப்பணத்தினூடாக தங்களது சொகுசு வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருந்திருந்தார்கள். ஆனால் இன்று நாங்கள் முழு அர்ப்பணிப்போடு இந்த தேசத்தை கட்டி எழுப்ப வேண்டும், இந்த நாட்டை வளமான ஒரு நாட்டாக மாற்ற வேண்டும் என்ற அடிப்படையோடு நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அதற்காக நாங்கள் பல விட்டுக் கொடுப்புகளை மேற்கொண்டிருந்தோம். எங்களது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தோழர் அவர்கள் கடந்த காலங்களில் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட பின்னர் சரி, இப்போதும் சரி, தனது குறுகிய செலவுகளில் மேற்கொண்டுதான் இன்று அவர் தனது ஆட்சியினை மேற்கொண்டு இருக்கின்றார். அதனை போன்று கடந்த காலங்களில் அமைச்சர்களே எழுபது எண்பதுக்கு மேற்பட்ட அமைச்சர்கள் தான் இருந்திருந்தார்கள். ஆனால் இன்று நாங்கள் அமைச்சரவையை குறைத்திருக்கின்றோம், ஐம்பதுக்கு உட்பட்ட அமைச்சரவையை கொண்டு வந்திருக்கின்றோம். கடந்த காலங்களில் ராஜாங்க அமைச்சர்கள் என்ற பெயரில் பல பேர் பலவிதமாக நடந்து கொண்டிருந்தார்கள். அவர்களில் ஒரு சிலர் மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்தவர்களாகவும் இருந்திருந்தார்கள். அவர்களின் வாழ்க்கை தரத்தை நீங்கள் பார்த்திருப்பீர்கள், எப்படிப்பட்ட விதமாக அவர் நடந்து கொண்டிருந்தார்கள் என்று சொல்லி. ஆனால் இன்று ஒரு பிரதியமைச்சர் இங்கே வருகை தந்திருக்கிறார். அவர் எப்படிப்பட்ட விதமாக இங்கே வருகை தந்திருக்கிறார் என்பதை நீங்கள் அனைவரும் கண்முன்னே பார்த்திருக்கின்றீர்கள். ஆகவே இரண்டு விதமான வாழ்க்கையை உருவாக்கியிருந்தார்கள். எங்களது வரிப்பணத்தை வீணடித்து, அதை சூறையாடி, அதை கொள்ளையடித்து, அதன் மூலமாக தங்களது சொத்துக்களை வளர்த்துக் கொண்டிருந்தவர்கள் தான் இன்று கைது செய்யப்பட்டு சிறைவாசம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிலே எங்களது இரண்டு ராஜாங்க அமைச்சர்களும் உள்வாங்கப்பட்டிருக்கின்றது. எங்களுக்கு பல வேதனையாக இருந்தாலும் இப்படிப்பட்டவர்கள் தான் எங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தை வழிநடத்தியிருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ளும் போது நாங்கள் ஆச்சரியப்பட வேண்டியிருக்கும், அவர்களை மன்னிக்கவும் முடியாத நிலைமை இருக்கின்றோம். நாங்கள் கடந்த காலங்களில் பெட்ரோலுக்காகவும் கேஸுக்காகவும் எங்களது அடிப்படை தேவைக்காகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போது அவர்கள் அங்கே ஒரு சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இவை அனைத்தையும் மாற்ற வேண்டும் என்பதற்காகவே தான் கடந்த காலங்களில் போராட்டங்களை நகழ் நிகழ்த்தியிருந்த அந்த போராட்டத்தினூடாக ஒரு தலைவரை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம், மக்கள் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தோழர் அவர்களை. அதன் அவர் தொடர்ச்சியாக அவருக்கு பின்னர் தொடர்ச்சியாக பாராளுமன்றத்தை நாங்கள் சுத்தப்படுத்தியிருக்கின்றோம். நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு வந்திருந்தோம். கவலை அளிக்கும் விதமாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தற்போது இறந்திருக்கின்றார். எனக்கு முன் முன்வரிசையிலிருந்து எனது உரையினை ஹெட்போன் மூலமாக அதை கேட்டுக்கொண்டிருந்த எனது சக தோழர் இந்த தேசிய மக்கள் சக்திக்காகவும் எமது நாட்டு மக்களுக்காகவும் தன் பிரதேச மாவட்ட மக்களுக்காகவும் அயராது பாடுபட்டு இன்று அவரை நாங்கள் இழந்திருக்கின்றோம். இந்த நாட்டின் மாற்றத்தை அவர் பார்க்கும் முன்னே அவரை இழந்திருக்கிறது எங்களுக்கு மனவேதனை அளிக்கின்றது. ஆனாலும் நாங்கள் தொடர்ச்சியாக எங்களது பணிகளை நாங்கள் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றோம். எங்களது தலைவர் அவர்கள் குறிப்பிட்ட ஒரே ஒரு விடயம் மாத்திரம்தான், உங்களால் உங்களிடம் என்ன இருக்கிறதோ அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த மக்களுக்கு சேவை செய்யுங்கள் என்ற விடயத்தை தான் அவர் குறிப்பிட்டிருந்தார். இதற்கு முன் பேசியிருந்த என் சக தோழர் நளினி அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், நான் மோட்டார் பைக்கிலே வந்து அந்த பிரதேச பிரதேச கூட்டங்களிலே கலந்து கொண்டேன் என்று சொல்லி. ஆம், நிச்சயமாக எனது இருப்பது அந்த வாகனம் மாத்திரம்தான். அதைத்தான் நான் கொண்டு பயணித்து உங்களது பிரதேச அபிவிருத்திக்காக முன்னேற்றிக் கொண்டிருக்கின்றேன். இன்னும் எனது சேவை தொடரும். அதை போன்றுதான் எமது அனைத்து தோழர்களும் எங்களோட பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதை யாராலும் மாற்றவும் முடியாது. யார் எதுவிதமாக விமர்சனம் மேற்கொண்டிருந்தாலும் அது போலி விமர்சனம் மாத்திரம்தான். எங்களாலும் பேசவும் முடியும், அதை சொல்லப்படுகின்ற விடயங்களை செய்து காட்டவும் முடியும் என்ற அடிப்படையில் கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், எங்களோட பற்ற பிரதேச மக்கள் எதிர்நோக்கி இருந்த படகு பாதை தொடர்பான பிரச்சனைக்கு நாங்கள் குறுகிய காலத்திலே அதை தீர்வை பெற்று தந்திருந்தோம். எண்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான அந்த படகு பாதையை எங்களால் அமைத்துக் கொள்ள முடி முடியுமாக இருந்தால் இதை போன்ற பல விடயங்களை எங்களால் இந்த மாவட்டத்துக்கு செய்து காட்ட முடியும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நேரத்தில் நாங்கள் வெறுமனவே பேஸ்புக்கில் குறிப்பிட்டிருந்தார்கள், வாயால் வடை சுடும் அணியினர் என்று. நாங்கள் வடை மாத்திரம் இல்லை, அதுக்கு மேலதிகமான நிறைய விடயங்களை செய்து காட்டுவோம். ஆனால் வாயால் இல்லை, செயலால். அதை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். பாராளுமன்றத்துக்கே சென்று அங்கே எதிர்கட்சி ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு எங்கள் அமைச்சர்களையும் எங்களது பாராளுமன்ற உறுப்பினர்களையும் விமர்சனம் செய்கிறவர்கள் எப்படிப்பட்ட விமர்சனங்களை மேற்கொண்டுகிறார்கள் என்று நீங்கள் பார்த்தீங்கள் என்றால் அவங்களது அங்க அடையாளங்களையும் அவர்களிலும் இருக்கும் அங்க குறைகளை சொல்லித்தான் அவங்களிடம் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாவட்டத்தின் குறைபாடுகளை கூறி அவர்கள் இருந்தாலும் கூட இந்த பாராளுமன்றத்தில் பேசியதாக நான் காணவே இல்லை. அப்படிப்பட்டவர்களை தான் கடந்த காலங்களில் நாங்கள் எங்களை ஏமாற்றி இன்று பாராளுமன்றம் சென்றிருக்கின்றார்கள். அவர்கள் யார் என்று நான் குறிப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் அனைவரும் அறிந்திருப்பவர்கள். ஆகவே தோழர்களே, இந்த ஒரு மாற்றத்துக்காகத்தான் நாங்கள் அனைத்து பாராளுமன்ற அனைத்து உறுப்பினர்களும் அனைத்து மக்களும் நாங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தோம். கடந்த கால வீணடிப்புகளில் இருந்து இந்த நிதிகளை சேமித்து அதை திரும்ப மக்களுக்கே கொண்டு செல்கின்ற ஒரு அரசியல் கலாச்சாரத்தை தான் நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். இங்கு வருகை தந்திருக்கும் அனைத்து எமது சக தோழர்கள் அனைவரும் ஒன்றாக ஒரு இலங்கையர்களாக இன மத மொழி வேறுபாடுகளை கடந்து ஒன்றாக பயணிக்கும் போது இந்த நாடு ஒரு சுபிட்சமான ஒரு நாடாக வளரும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அதே போல இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் அனைத்து இன மக்களும் ஒன்று சேர்ந்த ஒரு மாவட்டம். இதிலே எந்த வேறுபாடும் கிடையாது. கடந்த கால பாராளுமன்றத்திலே எங்களை வேறுபடுத்தி அவர்களை வேறாக்கி அதன் ஊடாக வாக்குகளை சிதறடித்தவர்கள் தான் இன்று இருக்கின்றார்கள். அவர்கள் மாத்திரமல்ல, போலியான வாக்குறுதிகளை வழங்கி வழங்கியவர்களும் தான் இன்று இருக்கின்றார்கள். பொதுவாக சொல்ல போகுமா இருந்தால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை இல்லை, ஆட்சி அமைக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற முடியாது என்று எங்கள் பாராளுமன்ற தேர்தலிலே மக்களை குழப்பி அடித்து அதனூடாக தங்களை சொகுசுபடுத்திக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று என்ன நிகழ்ந்திருந்தது? நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள், மூன்றில் ரெண்டுக்கு மேற்பட்ட பெரும்பான்மையோடு நாங்கள் இன்று ஆட்சி அமைத்திருக்கின்றோம். எங்களது ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார், எதிர்கட்சி ஆளுங்கட்சியாக நாங்கள் இருக்கின்றோம்.